நலிவடைந்து வருகின்ற ஜவுளி தொழிலை மேம்படுத்தும் வகையில் தைவான் நாட்டு ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் கைகோர்க்கும் தமிழக ஜவுளி தொழில்துறை. ஜவுளி தொழில் புத்தாக்கம் பெற்று தலை நிமிர்ந்து நிற்கும் என சிஐஐ நம்பிக்கை. தமிழகத்தில் ஜவுளி உற்பத்தியை மேம்படுத்தவும் ஜவுளி சார்ந்த துறையை வலுப்படுத்தவும் கோவையைச் சேர்ந்த சிஐஐ அமைப்பு தைவான் நாட்டு ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் கைகோர்த்து இத்துறை மேம்பாட்டிற்கான பணிகளில் ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தைவான் நாட்டு ஜவுளி தொழில் உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள், ஏற்றுமதியாளர்கள் என இத்துறை சார்ந்த தொழில் வல்லுநர்களை தமிழகம் அழைத்து வந்த கோவையைச் சேர்ந்த சிஐஐ அமைப்பு தமிழகத்தின் ஜவுளி கட்டமைப்பு, ஜவுளி உற்பத்தி திறன், ஜவுளி தொழில் சார்ந்தவற்றை தைவான் நாட்டு தொழில் வல்லுநர்களுக்கு காட்சிப்படுத்தியது. தமிழகத்தின் ஜவுளி தொழில் கட்டமைப்புகளை ஆய்வு செய்த தைவான் தொழில்துறையினர் சிஐஐ அமைப்புடன் இணைந்து இத்துறையை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக தைவான் நாட்டு தொழில் முனைவோர்களுடன் தமிழக ஜவுளி தொழில் அமைப்பினர் சிஐஐ அமைப்பினருடன் இணைந்து கருத்தரங்க நிகழ்ச்சியை கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் நடத்தினர். இதில் தைவான் நாட்டு தொழில் அமைப்பினருக்கு தேவையான ஜவுளி தொழில் சார்ந்த ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி குறித்து கலந்துரையாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சிஐஐ அமைப்பின் தமிழ்நாடு நெசவுத்துறை குழு துணை தொகுப்பாளர் டாக்டர் கே வேல் கிருஷ்ணா மற்றும் கோபி கிருஷ்ணா கூறுகையில், தைவான் நாட்டு ஜவுளி தொழில் குறித்து பனிரெண்டு பேர் கொண்ட தொழில் அமைப்பினர்களுடன் தைவான் நாட்டிற்கு சென்று அங்குள்ள ஜவுளி கட்டமைப்புகளை கண்டு ஆய்வு மேற்கொண்டதுடன் அவர்களின் தொழில்துறைக்கு ஏற்ற தமிழ்நாட்டு உற்பத்திகளை காட்சிப்படுத்தினோம் என்றும், எங்களுக்கு தைவான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன் என்ற பழமையான அமைப்பு பல்வேறு உதவிகளை வழங்கியது என்றும், இதனையடுத்து தமிழகத்தின் டெக்ஸ்டைல் துறையின் முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், உற்பத்திகள் குறித்து அவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இதனை அவர்கள் நேரில் காண ஆர்வம் காட்டினர். இதனையடுத்து தைவான் நாட்டு உற்பத்தியாளர்களை தற்போது இங்கு வரவழைத்துள்ளோம். அவர்கள் இங்கு வந்ததுடன் இங்குள்ள பல்வேறு நிறுவனங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து பின்னர் தமிழக அரசுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இதனால் இருநாட்டு ஜவுளித்துறை மேம்படுவதுடன் பல லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து மீண்டும் நலிவடைந்த நிலையில் உள்ள ஜவுளித்துறை முன்னேற்றம் காணும் என நம்புவதாக தெரிவித்தார். மேலும் இங்கு நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய தமிழக அரசின் நெசவுத்துறை முதன்மை செயலாளர் தர்மேந்திர பிரதாப் யாதவ், இருநாட்டு கூட்டு முயற்சியால் ஜவுளித்துறை நிச்சயம் புத்துயிர் பெறும் என்று கூறியுள்ளார் என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
C I I Tamil Nadu textile பேனலுங்க. I have with me my colleague Doctor K Vel Krishna, co convener, C I I Tamil Nadu textile panel. Uh, Any language?
Tamil.
Tamil. So இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு கூடி இன்னைக்கு கண்டக்ட் பண்ணுறோன்னா, மெயின் இன்னைக்கு ஹைலைட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா, இந்த டைவான் டெலிகேஷன் வந்து தமிழ்நாடு கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஃப்ரம் சிஐஐ டெக்ஸ்டைல் பேனல் நானும் டாக்டர் வேல் கிருஷ்ணா லாஸ்ட் அக்டோபரில் டைவானுக்கு ஒரு டுவெல் மெம்பர் டெலிகேஷன் இங்கிருந்து கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து வேரியஸ் எக்ஸ்போஜர்ஸ் கொடுத்தோம். That is to with the government, with the trade bodies, with the forty industrial B to B meetings with the Taiwan textile industries. And இது எல்லாமே த்ரூ டைவான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன்ங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் மூலியமாக தான் பண்ணோம். டைவான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன் பார்த்தீங்கன்னா, it's more than fifty years old. They're one of the largest organisations in டைவானுங்க. They have four thousand four hundred textile மெம்பர்ஸுங்க in from Taiwan, and they are one of the premier bodies. So நம்ம ஊரில் ஒரு சைமாவோ, ஒரு திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷனோ, இல்லை கரூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் மாதிரி, they are one of the largest member. So அவங்க கூட நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி, நாங்கள் எங்கள் தமிழ்நாடு பற்றி we explain to them. நிறைய ப்ரெசன்டேஷன்ஸ் பண்ணோம். தமிழ்நாடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, இந்தியாவோட அவுட்லுக் என்ன டெக்ஸ்டைல்ஸ் பற்றி, டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் மேன்மேட் ஃபைபர்ஸோட அவுட்லுக் என்ன. Because last four five இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் கோவிட் நிறைய பேச்சு இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ்னு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸில் வெரி வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள்னு பார்த்தா டைவான்.